வணக்கம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்கிறார் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில். 9வது மாதமாக வருவது தான் மார்கழி மாதம். 12 மாதங்களில் 9வது மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வகையான சிறப்பும் இந்த மாதத்துக்கு இருக்குது. மார்கழியின் பெருமைன்னு நம்ம பேச ஆரம்பித்தா சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படி இப்படி வச்சுக்கோங்களேன், குளிர்காலத்தில் எல்லாரும் இழுத்து பொத்தி தூங்கணும்னு நினைப்போம். ஆனால் இந்த குளிர்காலத்தில் தான் நம்ம பெண்கள் வாசலில் வந்து கோலமிடுறாங்க. சாணம் தெளித்து கோலமிட்டு செம்மண் பட்டை பிடிச்சி சாண உருண்டை வச்சு அதில் பூசணி பூ வச்சு இதெல்லாம் பண்ணுறது அந்த மார்கழி மாதத்தில் தான், அந்த குளிரில் தான். இதே குளிரில் தான் ஆண்கள் சட்டையெல்லாம் கழட்டி போட்டு சந்தனம் பூசிட்டு பூமாலையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே பஜனை பாடிட்டு வர்றாங்க. ஏன் இந்த மாதத்தில் இப்படி செய்யணும்? ஆன்மீகத்தினுடைய படி பார்த்தால் இது புனிதமான மாதம். இந்த மாதத்தினுடைய அந்த முடிவில் தான் தை பிறக்க போகிற காலம் வருகிறது. அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம் என்று பிரிப்போம். சூரியன் வந்து தன்னுடைய பயண பகுதியை மாற்றிக்கொள்ளுகின்ற காலம். இப்போ உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்களை எழுப்புவதற்காக இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுப்பி பஜனை பாடல்களை பாடுறோம். சரி, அறிவியலில் என்ன சொல்கிறாங்க? ஓசோன் படலம். ஓசோன் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. O2 அப்படின்னா ஆக்சிஜன் அர்த்தம். O3 சுத்தமான காற்று ஓசோன். இது ஒரு லேயர் இருக்குதான் பூமியிலிருந்து மேலே சூரியனுடைய அந்த கதிர்களில் இருக்கக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ் அது வந்து வடிகட்டப்பட்டு நமக்கு வருது. நேரடியாக பட்டால் என்ன ஆகும்னா சிரமம் ஏற்பட்டுரும் நமக்கு. அதனால் இந்த ஓசோன் படலத்தினுடைய அந்த நல்ல காற்று சுழன்று அடித்து வருகிற போது தமிழகத்தை நோக்கி வருகிற காலம் இந்த மார்கழி மாதம் தானா. அது நம்முடைய உடம்புல பற்றா நாம் சுவாசித்தா நமக்கு நல்லது. அதனால தான் பெண்கள் வெளியில் வந்து கோலம் போடுறாங்க, ஆண்கள் வந்து வீதியெல்லாம் வந்து கூட்டு வழிபாடு பண்ணி பாடல்களை பாடிட்டு வர்றாங்க. சரி, அடுத்ததாக பார்த்தா மத ஒற்றுமை என்று பார்த்தால் ஆண்டாள் இந்த 30 நாள் தான் தோழிமாரை கூட்டிகிட்டு வீடு வீடாக போய் தோழிமாரை கூட்டிகிட்டு கோவிலுக்கு போகிறா. thiruppavai பாடினது இந்த காலத்தில் தான். இது வைணவத்துக்கு. சைவத்துக்கு வாங்க. 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் பெண்கள் கோயிலில் அதிகாலை நேரத்தில் வரதை பார்த்துட்டு தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு, நாயகி பாவம்னு அதுக்கு பேர், பெண்ணாக பாவித்து கொண்டு அவர் பாடிய 30 பாடல்கள் தான் thiruvempavai. பாவை நோன்பு இருக்கின்ற பெண்களுடைய தன்மையை சொல்லுவது, நல்ல கணவன்மார்கள் கிடைக்க வேண்டும், நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக. அப்போ வைணவத்திற்கும் சிறப்பு இங்கே தான். அதனால தான் வைகுண்ட ஏகாதசி அந்த மாதத்தில் வருது. சரி, நம்முடைய சைவத்திற்கு சிறப்பு என்ன என்று கேட்டால் அதில் தான் ஆதிரை திருவாதிரை திருநாள் வருகின்றது. இது தவிர இன்னும் சொல்வதாக இருந்தால் மார்கழி எப்போது தொடங்குகிறது? டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி தொடங்குகிறது. ஜனவரி மாதம் 14ஆம் தேதி முடிவடைகின்றது. இந்த ஒரு மாதத்திற்குள் நீங்கள் பாருங்கள், இதில் தான் சைவத்திற்குரிய திருநாள் வருகின்றது, வைணவத்துக்குரிய திருநாள் வருகின்றது, கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்மஸ் வருகின்றது. அதே போல் சில நேரங்களில் இஸ்லாம் பண்டிகைகளும் இந்த மார்கழி மாதத்தில் வருகின்றன. இதை காட்டிலும் சிறப்பு உலகமே கொண்டாடுகின்ற புத்தாண்டு ஜனவரி 1 இந்த மார்கழி மாதத்தில் தான் வருகின்றது. என்றால் நாம் கொண்டாடுவது, நம்மை சுற்றி இருப்பவர்கள் கொண்டாடுவது, உலகத்தார் கொண்டாடுவது என்று அத்தனையும் கிடைக்கின்ற மாதம் இந்த மாதம். அதிகாலையிலே நம்முடைய வேலைகள் தொடங்கப்படுகின்ற போது நமக்கு 2 மணி நேரம் முன்னதாக கிடைக்கின்றது என்றால் நம்முடைய வேலைகள் மிகவும் சிறப்பாக அமையும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது. மார்கழியினுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எல்லா வகையிலும் இயற்கையிலும் சிறப்பிலும் ஆன்மீகத்திலும் சிறந்த மாதம் மார்கழி. அதனால்தான் மாதங்களில் அவள் மார்கழி அப்படின்னு கண்ணதாசனும் பாடியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.